Hi souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுறேன். இன்னைக்கு நாம பேச போற டாபிக் எதை பத்தி அப்படின்னா, pournami amavasay இந்த நாட்களுடைய சிறப்பு என்ன, இயற்கையிலையும் ஒரு மனிதனோட மனநிலையிலையும் உடல் நிலையிலையும் என்ன மாற்றம் ஏற்படுது, இந்த நாட்களை நாம வளமான வாழ்க்கை வாழ்றதுக்காக எப்படி வந்து பயன்படுத்திக்கிறது அப்படின்றத பத்தியும் ரொம்ப டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோல பார்க்க போறோம். Amavasai, pournami, full moon day, no moon day. வாங்க வீடியோக்குள்ள போலாம். pournami, amavasai இந்த இரண்டு நாட்களும் தான் வந்து முழுமையான நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சயின்டிஃபிக்கா பார்த்தோம் அப்படின்னா, பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்தி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும் இல்லையா? அதே மாதிரி சந்திரன், நிலா, மூன் வந்து தன்னைத்தானே சுத்திக்கிட்டு பூமியை சுத்தி வர்றதுக்கு இருபத்தி எட்டு நாட்கள் ஆகும். இங்க எப்படி நம்ம பூமிக்கு வந்து கிராவிடேஷன் ஃபோர்ஸ், ஈர்ப்பு விசை இருக்கோ அதே மாதிரி சந்திரனுக்குமே வந்து பூமியை நோக்கின ஒரு ஈர்ப்பு விசை இருக்கும். amavasai நாள்ல சூரியன், சந்திரன், பூமி இந்த மூணுமே வந்து ஒரே நேர்கோட்டுல இருக்கிறதுனால இந்த ஈர்ப்பு சக்தி அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். அதனாலதான் வந்து இயற்கையிலே வந்து சக்தி நிலை அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். சரி, ஓகே. சூரியன், சந்திரன், பூமி இது ரெண்டும் ஒரே நேர்கோட்டுல இருக்கும். எப்போ? amavasai எப்போ? pournamiயில எப்படின்னா சூரியன், பூமி, சந்திரன். ஸோ இந்த சந்திரன் அப்படின்றது வந்து பூமியில இருந்து தேர்ட்டி டிகிரி கொஞ்சம் விலகி இருக்கிறதுனால சூரியனுக்கு வந்து இயற்கையாகவே வந்து ஒளி வந்து ஊட்டுற சக்தி இருக்கு. சந்திரனுக்கு அது கிடையாது. சூரியன் கிட்ட இருந்து வாங்கி அதை பூமியில பிரதிபலிக்கும். அதை தான் நம்ம pournami அப்படின்னு சொல்றோம். இந்த இரண்டு நாட்கள்லையுமே மூன்றுமே ஒரே நேர்கோட்டுல இருக்கு இல்லையா? pournami நாளும் ஒரே நேர்கோட்டுல இருக்கு, ச amavasai நாளும் மூணுமே வந்து ஒரே நேர்கோட்டுல இருக்கிறதுனால இது வந்து அதிகமான சக்தி ஊட்டுற நாள். சக்தி நிலை அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். கிராவிடேஷன் ஃபோர்ஸ் அப்படின்றது அதிகமா இருக்கும். ஸோ அதனாலதான் வந்து இந்த கடலே வந்து சீ சீற்றமா இருக்கும். அந்த நாட்கள்ல வந்து கடலோர பகுதிகளுக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் அலைகளுடைய சீற்றம் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா வந்து சக்தி நிலை அப்படின்ற அந்த கிராவிடேஷன் ஃபோர்ஸ் அதிகமா இருக்கிறதுனால. இது இயற்கையில மட்டும் நடக்குதா? கடல்ல உள்ள தண்ணிக்கு மட்டும்தான் இது நடந்துட்டு இருக்கா? இல்ல. மனித உடல்ல என்ன நடக்குது, எவ்வளவு மாற்றங்கள் நடக்குது தெரியுமா? மனித உடல்ல இயற்கையாவே நம்மளோட ரத்த ஓட்டம் அப்படின்றது வந்து இந்த pournami amavasai தினங்கள்ல அதிகமா இருக்குமா.
அதே மாதிரி பெண்களுக்கு அந்த கருமுட்டை வெடிக்கிற அந்த இது கருமுட்டை அப்படின்ற ஒரு சக்தி இருக்கு. ஆண்களுக்கு விந்து சக்தி. இது ரெண்டுமே வந்து அதிகரிக்கிற நாள் pournami அப்படின்னா நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கும். அதிகாலை தொடங்கி அடுத்த நாள் மத்தியானம் வரை இருக்கு. இந்த டைம் பீரியடுக்குள்ள ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டரை நாம வந்து எடுத்துக்கிட்டு அந்த டைம் ஃபுல்லா வச்சிருந்து அதை நம்ம குடிச்சோம் அப்படின்னா அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர்ல அந்த pournami அந்த ஈர்ப்பு சக்தி அப்படின்றது இருக்கும். ஸோ அந்த அந்த வாட்டர் வந்து நம்மளுடைய யூட்ரஸ் பிரச்சனை, நம்மளோட வயிற்று பிரச்சனை, இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுது அப்படின்னு சயின்டிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து எவ்வளோ ஒரு பெனிஃபிஷியலா இருக்குன்னு பாருங்களேன் இந்த இந்த நாள் pournami யோட சக்தி. அதே மாதிரி pournami அப்படின்றது வந்து சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. சக்தியோட சொரூபம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் படி பார்த்தோம்னா pournami னால சக்தியோட சொரூபம். ஸோ அதனால நாம அந்த நாளை வந்து ஆஹ் பெண் தெய்வ வழிபாடுக்காக பயன்படுத்துறத பார்த்திருக்கோம். குலதெய்வ கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், பெண் தெய்வ வழிபாடுகள் இருக்கு இல்லையா, உக்கிர தெய்வங்கள், இது எல்லாமே வந்து pournami நாட்கள்ல வழிபடுவாங்க. ஏன்னா அன்னைக்குதான் வந்து சக்தியோட வீரியம் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். அன்னைக்கு வழிபட்டோம்னா நம்ம வேண்டியது அப்படின்றது ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். அந்த வழிபாடு அப்படின்றது நம்ம வாழ்க்கையில வந்து மங்களங்களையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக pournami அப்படின்றது சொல்லப்பட்டது. அதே மாதிரி pournami னால கிரிவலம் போறதையும் நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா அந்த டைம்ல பிரபஞ்சத்துல இந்த ஈர்ப்பு விசை இருக்கும்போது அது நம்ம உடலுக்குள்ள சக்தியை மேல் எழுப்பணும். மூலாதாரத்துல இருந்து அந்த சக்கரத்தை, அந்த சக்தி நிலையை மேல் எழுப்புறதுக்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக pournami கிரிவலம் அப்படின்றத ஒண்ணு வச்சாங்க. சரி, ஓகே, pournami பத்தி ஃபுல்லா பார்த்தாச்சு. அமாவாசையில என்ன நடக்குது? அமாவாசையில இதே தான். எப்படி நம்ம pournami க்கு சக்தின்னு சொல்லுவோமோ அமாவாசைய சிவம், சிவத்தன்மை. ஏன்னா அந்த அந்த இரவு அப்படின்றது வந்து எப்படி இருக்கும்? ரொம்ப இருட்டா இருக்கும். இருட்டுல நாம என்ன ஃபீல் பண்ணுவோம்? தனிமை. தனிமையில யார் இருப்பா? நம்ம கூட சிவம் தான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல pournami லையும் வந்து என்ன நடக்குது? நிலா அப்படின்றது ஒண்ணு இருக்கு சக்தி ஓட்டமா. ஆனா அமாவாசையில வந்து இருட்டுன்றது இருக்கா? இருட்டுல இருக்கும்போது அதே இடத்துலதான் அந்த சந்திரன் இருக்குது. ஆனா அதனுடைய இருப்பு நமக்கு தெரியல இல்லையா? நம்ம அதனுடைய இருப்பை நம்மளால உணர முடியல. அதுக்கப்புறம் அதோட பிரசன்ஸ் அப்படின்றத நாம இல்லாத மாதிரி ஃபீல் பண்றோம். அப்பதான் வந்து நமக்கு ஒரு பய உணர்வு அப்படின்றது ரொம்ப அதிகமா ஏற்படும். ஸோ அதனாலதான் இங்க சிவத்தை வச்சாங்க அமாவாசை நாள் அன்னைக்கு சிவம் அப்படின்றது. ஏன்னா அமாவாசைக்கு முந்தைய நாள் வந்து சிவனுடைய ராத்திரி. ஸோ இந்த நாள் கருமையா இருமையா இருக்கிறதுனால பயம் அப்படின்னு ஒரு இதை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக சிவமே நமக்கு துணையா இருக்கிற மாதிரி சிவராத்திரி அப்படின்னு முதல் நாள் வச்சாங்க. ஸோ இந்த நாளை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச சிவம்னாலே என்ன? முக்தி, மோட்சம், லிபரேஷன், பிறவா நிலை, எனக்கு இந்த பிறவி போதும்டா சாமி, நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன் சிவன்கிட்ட, அவர் பார்த்துப்பாரு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க எல்லாரும் இந்த amavasay நாளை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃபுக்கும் சரி, நாம ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல வந்து டெவலப்மெண்ட் ஆகணும் அப்படின்னா அதுக்குமே வந்து தியானம் அப்படின்றது ஃபாலோ பண்றோம் இல்லையா? இந்த பர்டிகுலர் நாட்கள்ல விரதம் இருந்து நாம தியானம் பண்ணும்போது, பர்டிகுலர் ப்ராக்டிஸ் எடுக்கும்போது அதனுடைய சக்தி நிலை வந்து மேலெழும்புறதுக்கான ஒரு அதிகபட்ச ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. இயற்கையிலே இருக்கு. இயற்கையே நமக்கு இதை கொடுத்துருக்கு. மாதத்துல இரண்டு நாட்கள் amavasay, pournami, இயற்கையாவே சக்தி நிலை அப்படின்றது நம்ம மேலெழும்புறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஸோ அதை நாம யூஸ் பண்ணிக்கிறோமா இல்லையா அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு. இவ்வளோ இது சொல்லிட்டோம் இல்லையா? amavasay pournami அப்படின்றத பத்தின ஒரு மகத்துவமான விஷயங்கள் என்ன, சிறப்புகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். இன்னும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எதையுமே வந்து ஒரு பொருள் தன்மையா ஒரு காரண அறிவோட எதையுமே செய்யாம ஃபுல் அண்ட் ஃபுல் அன்பு அப்படின்ற ஒரு பேஸ் பண்ணி நாம செய்யும் போது ரொம்ப அளப்பெரிய ஒரு சக்தியை நமக்கு கொடுக்கும் அப்படின்றதும் சொல்றாங்க. எப்படின்னா, எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு வீடு கட்டுறதுக்கு பிளான் போறோம், ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கு அப்படின்னா இந்த ப்ளூ பிரிண்ட் மாதிரி தான் வந்து வீடு வரும். ஏன்னா அவுட்புட் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதுதான் வந்து காரண அறிவு. அன்பு அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா லவ். ஒரு பொண்ணோ ஒரு பையனோ ஒருத்தவங்களை பார்த்த உடனே லவ் வந்துருச்சு அப்படின்னா என் எதுக்காக உனக்கு பிடிச்சி, என்ன காரணம், இ-, இவங்களை போய் ஏன் பிடிச்சது அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க கேட்கும்போது அவங்க சொல்ற ரீசன் என்னவா இருக்கும், எனக்கு ரீசனே தெரில, என்னன்னே தெரில அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது காரணம் இல்லாத அந்த ஒரு ஃபீலிங் இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் வந்து அன்புன்னு சொல்றோம். அது வந்து ஒரு பர்டிகுலர் டைம் பீரியடுக்குள்ள மட்டுமே இல்லாம எப்பயுமே நம்மளோட தன்மையாவே நாம மாத்திக்கிட்டோம் அப்படின்னா அங்க அன்பு அப்படின்றது மலர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய ஃபேமிலி ஒரு ரெண்டு மூணு பர்டிகுலர் பர்சன்ஸ் அப்படின்றது மட்டும் இல்லாம இந்த யூனிவர்ஸ் அப்படின்ற லெவலுக்கு நாம போகணும். இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்ச அளவுக்கு நாம அந்த அன்பை பெருசுபடுத்தணும். செல்ஃப்லெஸ் லவ்வா இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்துட்டு கருணை, அன்பு, தயவு அப்படின்னு சொல்லப்படுது. அவுட்புட் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த அன்பு இல்லாம அன்பை மட்டுமே நம்ம கொடுக்குற மென்டாலிட்டியை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமா நம்ம வந்துட்டு ஈஸியா நம்மளுடைய சக்தி நிலைகளை மேம்படுத்தி இறைநிலையை அடையிறதுக்கான முயற்சிக்கு நாம போய்கிட்டே இருக்க முடியும் அந்த பயணத்துல அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, இதான் வந்து இன்னைக்கோட வீடியோ. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you, bye.